முன்னாள் வடமாகாண முதலமைச்சர் விக்னேஸ்வரனின் அவசர கோரிக்கை தொடர்பான தகவல் ஒன்றை இன்று பார்ப்போம். இன்று இருபத்தி ஐந்து பன்னிரண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு வட மாகாணத்தில் பெய்துள்ள தொடர் அடைமழை காரணமாக குறிப்பாக கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் இடம்பெயர்ந்து தற்காலிக தங்குமிடங்களில் வாழ்ந்து வரும் மக்களுக்கு புலம்பெயர் தமிழ் மக்களும் கொழும்பு மற்றும் கிழக்கு மாகாணம் மற்றும் மலையக பகுதிகளில் வாழும் தமிழ் மக்களும் தம்மால் முடிந்தளவு உதவிகளை வழங்குமாறு வடமாகாண முன்னாள் முதலமைச்சரும் தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகமுமான விக்னேஸ்வரன் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். ஆயிரக்கணக்கான மக்களின் வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்துள்ளதினால் மக்கள் மாற்று உடையின்றி பெரிதும் அவதிப்படுவதாகவும் அதனால் அவர்களுக்கான மாற்று உடைகளை வழங்குவதற்கான உதவிகளையும் அடுத்த சில நாட்களுக்கான அத்தியாவசிய உலர் உணவுப் பொருட்களையும் வழங்கி உதவுமாறு அவர் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். குழந்தைகளுக்கான நுளம்பு வலைகள் மற்றும் பால்மா ஆகியவற்றுக்கான தேவையும் பெருமளவில் ஏற்பட்டதாக அவற்றை வழங்கி உதவுமாறு அவர் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உணவு மற்றும் உடை ஆகியவற்றை வழங்கும் நடவடிக்கைகளை தமிழ் மக்கள் கூட்டணி மேற்கொண்டுள்ளதாகவும் அதேபோல வேறு பல அமைப்புகளும் தொண்டு நிறுவனங்களும் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டிருப்பதனால் தமக்கு வசதியான வழிகளில் தமது உதவிகளை மேற்கொள்ளுமாறும் அவர் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். முக்கியமாக மக்களின் கொடைகள் தேவையுடையோர் கைகளில் கிடைக்க வேண்டும் என்பதை ஊர்ஜிதப்படுத்துவது எல்லோரது கடமையாகும் என்று கூறியிருக்கின்றார். யாரேனும் தமது உதவிகளை தமிழ் மக்கள் கூட்டணியூடாக வழங்குவதாக இருந்தால் அவர்கள் உடனே தம் கூட்டணியைச் சேர்ந்த திரு அருந்தவபாலன் அவர்களை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். திரு அருந்தவபாலன் அவர்களுடைய தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தி ஏழு அறுபத்தி ஒன்று எண்பத்தி ஆறு ஐநூற்றி ஐம்பத்தி நாலு என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். பொருட்கள் கொழும்பில் பொதியாக்கப்பட்டு கிளிநொச்சிக்கு அனுப்பிவிடப்படுகின்றன. ஒவ்வொரு பொதியிலும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெறுமதியான அத்தியாவசிய பொருட்கள் வைக்கப்படுகின்றன. முன்னாள் முதல்வர்கள் அவர்கள் இம்மாதம் இருபத்தி ஆறாம் திகதி காலை கிளிநொச்சியில் வைத்து உதவி பொருட்கள் தேவை உடையவர்கள் என அடையாளம் காணப்பட்ட பெறுநர்களிடம் திரு அருந்தவ பாலனுடனும் மற்றைய கூட்டணி அங்கத்தவர்களுடனும் கொடையினர்களுக்கு சேர்ந்து கையளிக்க இருக்கின்றனர் என்று நாங்கள் பார்த்த விடயம். வடமாகாண முன்னாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரனின் அவசர கோரிக்கை தொடர்பான தகவல் ஒன்றை உங்களுக்காக தந்திருந்தோம். நன்றி.